அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல மிகவும் முக்கியமான ஒரு பதிவை பார்க்கலாம். இந்த வருடம் மார்கழி மாதம் வைகுண்ட ஏகாதசி எந்த நாளில் வருகிறது, ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் எந்த நாளில் விரதத்தை தொடங்கி எந்த நேரத்தில் விரதத்தை முடிக்க வேண்டும், என்றைக்கு கண் விழித்திருப்பது, யாரெல்லாம் விரதம் இருக்கலாம், யாரெல்லாம் விரதத்தை இருக்கக்கூடாது என்பதை பார்க்கலாம். 22/12/2023 தேதி வெள்ளிக்கிழமை காலை 10 மணிக்கு பிறகு ஏகாதசி திதி தொடங்குகிறது. 23/12/2023 காலை 6:27 மணி வரை ஏகாதசி திதி இருக்கிறது. அதன் பிறகு துவாதசி திதி தொடங்குகிறது. 24/12/2023 தேதி காலை 7:13 வரை துவாதசி திதி இருக்கிறது. எந்த நாளில் ஏகாதசி விரதம் இருப்பது? 22ஆம் தேதி நமக்கு காலை 10 மணிக்கு பிறகு ஏகாதசி திதி துவங்க இருப்பதால் வெள்ளிக்கிழமை மதியம் உணவு சாப்பிட்டு முடித்துவிட்டு நீங்கள் எதுவுமே சாப்பிடாமல் விரதம் இருப்பதாக இருந்தால் நாளை மதியம் உணவை முடித்துவிட்டு விரதத்தை தொடங்கலாம். உடல்நிலை சரியில்லாதவர்கள் 22ஆம் தேதி மாலையில் ஏதாவது உணவு நீங்கள் சாப்பிட்டு கொள்ளலாம். 23/12/2023 தேதி சனிக்கிழமை அதிகாலை 4 மணி அளவில் ஸ்ரீரங்கத்தில் சொர்க்கவாசல் திறக்கப்படும். நீங்க என்ன செய்யணும்னா, சனிக்கிழமையே அதிகாலையில 4 மணிக்கு முன்னாடியே எழுந்து சுத்தபத்தமாக குளித்து பூஜை அறையில் விளக்கு ஏற்றிவிட்டு விரதத்தை தொடங்கலாம். இந்த சொர்க்கவாசல் திறப்பு பெருமாள் கோவில்களில் மிகவும் விசேஷமாக நடைபெறும். நீங்கள் கோவிலுக்கு சென்று சொர்க்கவாசல் தரிசனம் செய்யலாம். அதை நீங்க பார்த்துட்டு நீங்க உங்க விரதத்தை தொடங்கலாம். சனிக்கிழமை நாள் முழுவதும் எதுவுமே சாப்பிடாமல் விரதம் இருப்பவர்கள் இருக்கலாம். ஒரு செம்பு தண்ணீரில் துளசி இலைகளை போட்டு அந்த துளசி தீர்த்தத்தை குடித்து வாருங்கள். எவ்வளவு தண்ணீர் உங்களுக்கு தேவையோ அந்த தண்ணீரை குடித்து விரதத்தை கடைபிடிக்கலாம். ஏகாதசி அன்னைக்கு கண் விழிக்கக்கூடிய நேரம் 23ஆம் தேதி சனிக்கிழமை இரவுதான் கண் விழிக்க வேண்டும். கண் விழிக்கும் போது ஏகாதசி இரவு பரமபதம் விளையாடி கண் விழிப்பார்கள். அல்லது பெருமாள் பாடல்கள் பாடுவது, பெருமாள் கதைகள் கேட்பது, பெருமாள் திரைப்படங்கள் பார்ப்பது, இந்த மாதிரி விஷயங்களை மனதை ஈடுபடுத்தி கொள்ள வேண்டும். 24ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 7 மணி வரை தான் நமக்கு துவாதசி திதி இருக்கிறது. ஆகவே 23ஆம் தேதி இரவு முழுவதும் கண் விழித்துவிட்டு 24ஆம் தேதி அதிகாலையிலே குளித்துவிட்டு பூஜை அறையில் விளக்கு ஏற்றிவிட்டு வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் சமைக்க தொடங்க வேண்டும். விரதத்தை 24ஆம் தேதி காலை 7 மணிக்கு முன்பாக முடித்துவிட வேண்டும். அதாவது சாப்பிடாமல் விரதம் இருப்பவர்கள் 24ஆம் தேதி 7 மணிக்கு முன்பாகவே நீங்கள் சாப்பிட வேண்டும். நெல்லிக்காய், சுண்டைக்காய், அகத்திக்கீரை எல்லாம் சேர்த்த சமையல் சமைத்து 24ஆம் தேதி காலை பெருமாளுக்கு படைத்துவிட்டு விரதத்தை முடித்து நீங்களும் இந்த உணவை நீங்கள் சாப்பிட வேண்டும். சாப்பிட்டவுடன் நீங்கள் தூங்கக்கூடாது. இந்த 24ஆம் தேதி மாலை 6 மணிக்கு பெருமாளை வழிபாடு செய்து இந்த வருட ஏகாதசி விரதத்தை நல்லபடியாக கடைபிடித்ததற்கான வாய்ப்பை கொடுத்ததுக்கு நன்றி தெரிவித்து பெருமாள் தரிசனம் செய்த பின் தான் நீங்கள் அன்று இரவு தூங்க செல்ல வேண்டும். யாரெல்லாம் விரதம் இருக்கக்கூடாது? கர்ப்பிணி பெண்கள், சின்ன குழந்தைகள், நோய்வாய்ப்பட்டவர்கள், உடல்நிலை சரியில்லாதவர்கள், வயதானவர்கள் விரதம் இருக்க வேண்டாம். நீங்கள் வாங்க வேண்டிய முக்கியமானது நெல்லிக்காய். ஏகாதசி திதி அன்னைக்கு விரதம் இருந்து பழக்கம் இல்லாதவர்கள் இந்த நாளில் உங்கள் வீட்டில் நெல்லிக்காய் மட்டுமாவது வாங்கி சமைத்து சாப்பிட வேண்டும். பெருமாள் கோவிலுக்கு செல்லும்போது கண்டிப்பாக துளசி வாங்கி கொண்டு பெருமாளுக்கு செலுத்த வேண்டும். அங்கு கொடுக்கக்கூடிய துளசியை எடுத்துக்கொண்டு வந்து உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பீரோவில் பணம் வைக்கக்கூடிய இடத்தில் வைக்க வேண்டும். ஏகாதசி விரதம் இருந்து பழக்கம் இல்லாதவர்கள் இந்த நாளில் சொர்க்க வாசல் தரிசனம் செய்வது மிகப்பெரிய பாக்கியம். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.